ஒரு உண்மையை சொல்லிக்கிறேன், 102 டிகிரி ஜுரம் இருந்தும் இந்த Karthik வந்திருக்கேன். ஏன் வந்தேன்? நம்ம தேசத்துக்காக வந்தேன், உங்களை பார்க்கறதுக்காக வந்தேன். என்ன ஆனாலும் என் உடம்புக்கு நான் வந்துட்டே இருப்பேன். தவிழ்ந்து வந்தாலும் வருவேன், உருண்டு வந்தாலும் வருவேன், ஆனா வந்துடுவேன். எனக்கு நம்ம தேசத்துக்காக எத்தனையோ பேர் உயிர் தியாகம் செஞ்சிருக்காங்க. இந்த கார்த்திகோட உயிரோட பெருசு இல்லைங்க. சும்மா வணக்கம். நம்ம ஏன் மற்றவங்களை மாதிரி ஏசணும்? நம்ம இங்க பேச வந்திருக்கோம். பேசுவதை விட்டு விட்டு மற்றவர்களை ஏசுவது ஒரு பேச்சா? அதுதான் நம்மளுடைய தமிழர்களுடைய பண்பாடா, இந்தியர்களுடைய பண்பாடா? நீங்க ரிசர்ச் பண்ணுங்க, நான் என்ன பேசுறேன்னு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா நான் படிச்சதில்லை, எனக்கு தெரியாது. இந்தியாவோட ஸ்பெல்லிங்கே எனக்கு தெரியாது. அவருக்கு மிஸ்டர் மோடிக்கு குஜராத்னு ஒண்ணுதான் தெரியும். குஜராத்ல அவர் பண்ண அட்டூழியங்கள் என்னன்னு உலகத்துக்கே தெரியும். அதனால்தான் அமெரிக்காக்கார இன்னும் அவருக்கு வீசாவே கொடுக்க மாட்டேங்கிறான். வீசாவை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறான்? ஏன்னா அவங்க கிட்ட இந்த கை சின்னம் கிடையாது, தேசப்பற்று கிடையாது, அவர்கள் காங்கிரஸ் கிடையாது. ஏன்னா காங்கிரஸ் ஒருவர் அந்த கட்சி மட்டுமே தியாக கட்சி, நம்முடைய தேசத்தை ஒன்றுபட்டு நடத்தி செல்லக்கூடிய வலிமை மிக்க ஒரே கட்சி நம்முடைய இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் மட்டும்தான். எனக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி. எங்க அப்பா அம்மா என்ன அப்படிதான் வளர்த்தாங்க. என் விரல் இந்த மோதிரம் இருக்குன்னா அதுல குரானோட எழுத்துக்கள் இருக்கும். இது நீங்க பாத்திருக்கீங்க, 25 8 வருஷமா கையில இருக்கு. ஏன் இருக்கு? குரானோட எழுத்துக்கள் அதுல பதிஞ்சிருக்கு நெஞ்சிலையும். நான் கழுத்துல போட்டு இருக்கிற செயின்ல எங்க அப்பா படம் இருக்கு, முருகனுடைய வேல் இருக்கு, மேரி மாதா படம் இருக்கு, ஜீசஸ் கிரைஸ்டோட படம் இருக்கு. நான் பெருமையா சொல்லிக்கிறேன், நான் இந்தியன்யா. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தோத்துச்சுன்னா இந்தியா தோத்து போச்சு. இந்தியா தோத்து போச்சுச்சா நம்ம தோத்து போயிட்டோம். நம்ம ஜனங்க தோல் அது விடுவோமா? உயிரே பண்ணாலும் விட மாட்டோம். இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் ஜெயிக்கணும் அப்படின்னா இந்தியா ஜெயிக்கணும். இந்தியா ஜெயிக்கணும்னா நம்ம மக்கள் ஜெயிக்கணும். நம்ம மக்கள் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா நம்ம கை சின்னத்துல வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும்.